ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு பட்டி ப்ராப்பராக தைச்சு அதை கரெக்டாக ப்ளவுஸில் எப்படி பிசிறு இல்லாமல் அட்டாச் பண்ணுறதுங்கிறதுக்கான ஷார்ட் வீடியோ இது. இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் பட்டி எப்படி தைக்கிறது, அடுத்தது அதை எப்படி கரெக்ட் பண்ணி கொண்டு போய் ப்ளவுஸில் வைக்கிறது, அளவுகள் கரெக்ட் பா பார்க்குறது எப்படி அப்படின்ற எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வந்துட்டு இதில் சொல்லித்தரேன், சரிங்களா? இப்போது இந்த பட்டினோட நீளம் வந்து எப்படி நம்ம கணக்கு போடுறோம் அப்படின்னா, பட்டினோட நீளம் இந்த ப்ளவுஸ்னோட இடுப்பு சுற்றளவு முப்பத்தி மூணு சென்டிமீட்டர். முப்பத்தி மூணை நீங்கள் நாலாக டிவைட் பண்ணுறீங்க அப்படின்னா இடுப்பு சுற்றளவு பின்பகுதிக்கு பாதி போயிடும், அதில் பதினாறரை போயிடுது, மீதி பதினாறரை இருக்குது. பதினாறரையில் பாதி எட்டேகால், எட்டேகால், சரிங்களா? இந்த எட்டேகால் இந்த ப்ளவுஸ்னோட அளவு. இப்போது நம்ம இதில் ஊக்குப்பட்டி வைக்கிற இடத்துல ஒரு கால் இன்ச்சு தையலுக்கு போயிடும், அதனால் எட்டே முக்காலும் வந்துடுச்சு. இந்த பகுதி வந்துட்டு நம்ம இடுப்புக்கிட்ட மூணு தையல் எக்ஸ்ட்ராவாக போடுறதுக்காக நம்ம கேப் விடுற பகுதி. இதுதான் நம்ம வந்துட்டு பட்டியை நீளம் எவ்வளவு எடுக்கணும் அப்படின்றதுக்கான டெக்னிக்கு. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா பட்டி எவ்வளவு நீளம் வேணும் ப்ளவுஸ்க்கு அப்படின்றத நீங்கள் வந்துட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இடுப்பு சுற்றளவை நாலாக டிவைட் பண்ணுறீங்க, ஒரு கால் இன்ச்சு தையலுக்கு இந்த பக்கம், இந்த பக்கம் வந்துட்டு ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு விட்டு அதுக்கு தகுந்த நீளம் எவ்வளோ வருதோ அந்த நீளத்தில் பட்டியை கட் பண்ணுறீங்க. இப்போ நம்ம உயரத்தை அதுக்கப்புறமா இதுக்கான துணிகளெல்லாம் வச்சு தைச்சதுக்கப்புறமா நம்ம கரெக்ட் பண்ணலாம். இப்போவே பண்ண வேண்டியது இல்லை, நான் தைச்சிட்டு பண்ணுவோம், சரிங்களா? இப்போது இதில் ரெண்டுலேயுமே இதுதான் உள்பக்கம். இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த பீஸ் எடுத்துக்கோங்க. இது மேலே ஒரு லைனிங் கிளாத், இதனோட லைனிங் கிளாத் இது. இது மேலே இதை, அதாவது இதை வைக்கும்போது நீங்கள் கவனத்தில் வைக்கணும். இது நல்ல பக்கம், இது மேலே தான் இதை வைக்கணும், சரிங்களா? நீங்கள் இது மேலே இதை வச்சிங்கன்னா, இப்படி வச்சிங்கன்னா இது வெளிப்பக்கம் வந்து மேலே வந்துடும், இப்படி நம்ம திருப்பி தைக்கும்போது. அதனால் இந்த தைக்கும்போதும் நீங்கள் கவனத்தில் இருக்கணும். நல்ல பக்கம் எங்கேயோ அது மேலே இதை வைங்க. இப்போ பட்டிக்கு ரெண்டு துணி கொடுத்தா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பத்தாது. எப்போவுமே பட்டிக்கு எக்ஸ்ட்ராவாக ரெண்டு துணியை கொடுத்து தான் நம்ம தைக்கணும். அப்போ தான் வந்துட்டு அது நல்லா நமக்கான ஒரு ஃபினிஷிங் பக்காவாக நாலு துணி இருக்கும்போது தான் நமக்கு அது கரெக்டாக பொருந்தி இருக்கும் உடம்புல. இது எந்த சைஸ் ப்ளவுஸ் இருக்கிறவங்களுக்காக இருந்தாலும் சரி, இதோட இன்னும் ரெண்டு துணி எக்ஸ்ட்ராவாக ஒரு காட்டன் கிளாத்து கொடுத்துருங்க. இது லேசான துணியாக இல்லாததுனால நான் வேறு கலரில் கொடுக்குறேன். இதே லேசான துணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதே கலரில் கொடுங்க, அப்போ தான் இது நல்லாயிருக்கும். இப்போ இதையும் ரெண்டையும் நம்ம மேலே வச்சாச்சு. மேலே வச்சுட்டு இங்கேருந்து தைக்கிறோம்.
ஒரு அரை இன்ச்சில் ஸ்ட்ரெயிட் தையல், நாலு துணியுமே தையலில் உட்காரணும், அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் தையல் போட்டுடுங்க. போட்டாச்சு. இப்போ அடுத்தது அடுத்தது தைக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுலேயும் இதுதான் உள்பக்கம்னு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதனால் இப்படி எடுத்துருங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தை நல்ல பக்கத்து மேலே போடுங்க. அதுக்கப்புறமா இதில் நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கிற ரெண்டு துணி இருக்கு இல்லையா, அதையும் போடுங்க. போட்டு ஒரு ஸ்ட்ரைட் தையல் கொடுங்க. தைச்சாச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா, இதுதான் நமக்கு ப்ளவுஸோட மெட்டீரியல். இதை நம்ம இப்படி எடுத்து ஒரு கீறல் போட்டுடுங்க. போட்டுட்டு இந்த மூணு லைனிங் துணி வச்சதுமே உள்ளுக்குள்ளே போயிடணும். இந்த மாதிரி உள்ளே போகிற மாதிரி இப்படி பிடிங்க. இது மட்டும் மேலே வரணும். இந்த மாதிரி தேய்ங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஜமிக்கி ஒர்க் இருக்கிற ப்ளவுஸு. ஆனால் அதில் ப்ளைனாக கொஞ்சம் ஜமிக்கி ஒர்க் இல்லாத இருந்த இடங்களை எடுத்து நான் பட்டி ஸ்டிச் பண்ணுறேன். ஏன்னா குத்தாமல் உறுத்தாமல் இருக்கும், அதனால். சரிங்களா? இப்போ நம்ம மேலே ஒரு படிமான தையல் கால் இன்ச்சில் பதிஞ்ச மாதிரி போட்டிருக்கோம். அதே மாதிரி இது மேலேயும் போட போகிறோம். இப்படி ஃபஸ்ட்டு இதை எடுங்க, இப்படி எடுங்க. எடுத்துட்டு ஒரு கீறல் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை இப்படி பிடிச்சி இந்த மாதிரி இந்த பக்கமும் இப்படி பிடிங்க, இந்த பக்கமும் இப்படி பிடிங்க. இப்படி பிடிச்சிங்கன்னா திருப்பறக்கு உங்களுக்கு அழகாக வரும். இப்போ போட்டு ஒரு கால் இன்ச்சில் நம்ம படிமான தையல் போட்டுவிடலாம். போட்டாச்சு. இப்போ நம்ம இதை ப்ளவுஸில் வச்சு எப்படி கரெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கு பார்க்கறதுக்கு அடுத்த ஸ்டெப்பு. ப்ளவுஸில் நம்ம கப் ஷேப் எல்லாம் கச்சிதமாக தைச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ணுறீங்க, ஒரு ஃப்ரண்ட் தட்டை எடுத்துக்கிறீங்க. எடுத்துட்டு இதை கரெக்டாக இந்த மாதிரி வைங்க. வச்சு இந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக மடிப்பு கரெக்டாக இருக்கணும். வச்சு ரொம்ப இப்படி இழுத்து இப்படி கொண்டு வராதிங்க. கரெக்டாக இதை ப்ளவுஸ் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கிறீங்களா? வைக்கும்போது இந்த கேப் எவ்வளோ விழுதோ இதுதான் பட்டியினோட உயரம் உங்களுக்கு. இந்த கேப்பு இந்த இடுப்பு சுற்றளவு பகுதியை கவர் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட்டில் எவ்வளோ வேணுமோ இதுதான் வந்து உங்களுக்கு உயரம். இப்போ நம்ம இதை உயரத்தை எடுத்துப்போம். இதில் வந்து ரெண்டரை வருது. நமக்கு தையலுக்கு ஒரு இது அரை இன்ச்சு மேலே போயிடும், நமக்கும் தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு வரும். அப்போ ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு முக்கால் இன்ச்சு சேர்த்து நம்ம ஒரு மூணே கால் இன்ச்சு வச்சோன்னா பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். மூணே கால் இன்ச்சு அகலம் பட்டி வைக்கிறதுக்கு உங்களுக்கு, சரிங்களா? இதை வச்சு நீங்கள் இனிமேல் கணக்கு போடுங்க. உங்களுக்கு பட்டியினோட உயரம் தைச்சு முடிச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் கணக்கு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் மூணே கால் இன்ச்சில் நம்ம பட்டியை வெட்டி எடுப்போம். வெட்டி எடுத்துட்டு அதில் எப்படி ஜாயின் பண்ணுறதுப்போ என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அதில் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். கவனமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இது மூணே கால் இன்ச்சு வருதா? இங்கே பாருங்கள், பர்ஃபெக்டாக மூணே கால் இன்ச்சு இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கமும் நீங்கள் மூணே கால் இன்ச்சே வச்சுக்கலாம். இந்த பக்கம் குறைக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, சரிங்களா? மூணே கால் இன்ச் மூணே கால் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி நம்ம வெட்டி எடுத்துக்குவோம். இந்த பட்டியை கரெக்டான ஒரு ஷேப்பில் கீழே ஒரு ஒரு இன்ச்சுக்கு வளைவு கொடுத்து வெட்டி எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த பிசுறுகளையும் கரெக்ட் பண்ணி நம்ம சரி பண்ணிடலாம். அந்த இடத்துல வெட்டியாச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கார்னரில் ஒரு இங்க பாருங்க, கால் இன்ச்சுக்கு கம்மியாக இப்படி கரெக்ட் பண்ணிடணும் இந்த இடத்த. இது நம்ம ப்ளவுஸில் தைக்கும்போது பர்ஃபெக்டாக இந்த இடத்துல பதிஞ்சா மாதிரி வரும். இந்த சைடில் இருக்கிற பிசுறுகளையும் நம்ம வெட்டி எடுத்துடலாம். ரெண்டு சைடும் நம்ம பட்டியில் இருக்கிற பிசுறுகளை எல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை எப்படி வந்து ப்ளவுஸில் வச்சு ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கும்போது இதை வந்து ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கோங்க. இப்போது இந்த நம்ம டாட் பிடிச்சி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா? இப்போது இந்த டாட் இருக்கிற இடத்துல உங்களுக்கு இருங்க காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டாட் இருக்கிற இடத்துல லைட்டாக அதை பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் இது பண்ணி எடுத்துருங்க. இந்த பிசுறுகளை லைட்டாக கரெக்ட் பண்ணிடுங்க. இந்த இடத்துல மேலே கீழே மேலே கீழே இருக்கிறத லைட்டாக பிசுறுகளை வெட்டி எடுத்துருங்க. இதுக்கு கீழே எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருந்துச்சுனாலும் நீங்கள் அதை வெட்டி எடுத்துருங்க. கரெக்டாக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ இதை எடுத்துருங்க. ஒரு பட்டியை நம்ம எடுக்கிறோம். பட்டியை எடுக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் கார்னர் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சு காமிக்கிறேன். இது உங்களுக்கு தப்பாக வரும். நான் கரெக்டாக எப்படி பண்ணுறதுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு தப்பு பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக காமிக்கிறேன். இப்போ நீங்கள் இதை வந்து இதில் வச்சு தைக்கும்போது மேல் பகுதியை இதில் வச்சு தைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது இந்த காட்டன் கிளாத்து தான் மேலே வருது. இந்த கார்னர் இருக்கிறத இப்படி இருக்கிறத எடுத்து வச்சிங்கன்னா அப்படி வைக்கக்கூடாது. இது வைக்கும்போது நிறைய பிகினர்ஸ்க்கு சந்தேகங்கள் வரும், டவுட் வரும், தப்பு வரும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த பட்டினோட மேல் பகுதி, இந்த நம்ம ப்ளவுஸ்னோட மேல் பகுதி, சரிங்களா? இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக இருக்கும். இதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. இப்போ நான் ரெண்டு பீஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த பட்டியை இந்த மாதிரி விரிச்சிருங்க. இந்த ரெண்டு பீஸ் துணியை மட்டும் நான் வச்சு ஃபஸ்ட்லேருந்து ஜாயின் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க.
இந்த இடத்துக்கு வரும்போது இந்த இடத்துக்கு வரும்போது இந்த டாட் பிடிச்சிருக்கிற துணி இப்படி மேலே, இதில் வந்து ரொம்ப தையல்ல சிக்கக்கூடாது, இப்படி மேலே இருக்கணும். காமிக்கிறேன் ஒரு நிமிஷம். அதை வந்து நம்ம ஃபுல்லாக தையலுக்குள்ளே கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அது நல்லா கரெக்டாக வராது. அடுத்தது இந்த இடத்துலையும் இந்த பட்டியிலையும் நம்ம இதை கொஞ்சம் லைட்டாக இந்த இடத்துல கட் பண்ணிடுவோம். இந்த பிசுறுகள் வந்து இதில் பெருசாக பிசுறுகள் இல்லை, கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் விட்டுடலாம். பிசுறு பிசுறாக இருந்தால் மட்டுமே கட் பண்ணுங்க போதும். இப்போ இதனோட நல்ல பகுதியை எடுத்துக்கிறீங்க. இந்த ப்ளவுஸ்னோட சரி ப க மேல் பகுதியை எடுத்துட்டு இந்த பட்டினோட மேல் பகுதின்னு ரெண்டு பீஸ், நாளையுமே இப்போ தைக்க வேண்டாம், பிசுறு இல்லாமல் தைக்கிறோம் நாம் இப்போது. இதுக்கான ஈஸியான மெத்தட் இது. இந்த ரெண்டு பீஸை எடுத்து இது மேலே வைக்கிறீங்க. இப்படியே ஒரு கால் இன்ச்சில், கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் மேலே வைங்க தையல். அரை இன்ச்சும் வேண்டாம், கால் இன்ச்சும் வேண்டாம், ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு தையல் போட்டுட்டு வாங்க. இப்போ நம்ம இதை தைச்சிட்டு வரும்போது இந்த டாட்டு கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்து கொஞ்சம் மேலே இப்படி தள்ளி விட்டுக்கணும். அது தையலில் வந்து சிக்கக்கூடாது. அது சிக்குனா என்ன பண்ணுங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க எல்லாரும். இப்போ நம்ம ரெண்டு தையல் மட்டும் போட்டு எடுத்துட்டோம். இப்போ இந்த டாட் வந்து இதில் மாட்டாமல் இந்த இடத்துல மேலே தூக்குன மாதிரி இருக்குது. இப்படி இருக்கும்போது உங்களுக்கு கப் ஷேப் வந்து நல்லா நம்ம தைச்சா மாதிரியே தூக்கி கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த தையலை இதோடு சேர்த்து இப்படி இழுத்து பிடிச்சிட்டிங்க அப்படின்னா, நான் பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள், இந்த இடத்துல எப்படி இருக்குது, இந்த இடம் வந்துட்டு லூஸ், அந்த லூஸ் வரமாட்டேங்குது, இழுத்து பிடிக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல இது தையல் வந்து இதுக்குள்ளே மாட்டக்கூடாது. இதில் நீங்கள் கவனமாக இருங்க, இது இந்த மாதிரி இருக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு தையல் போட்டு எடுத்தாச்சு. அடுத்து இதை எப்படி பிசுறு இல்லாமல் தைக்கிறதுக்கா அப்படின்னா, இப்போ இப்படி இருக்குது, ஒரு தையல் போட்டு எடுத்திருக்கீங்க. இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த இந்த உடம்பு துணி இருக்குது இல்லையா, இதை இப்படி இப்படியே மடித்து வச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த துணியை நான் நீங்கள் ஜாயின் பண்ண துணியை கையில் எடுத்துக்கோங்க. இந்த பீஸ் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு பீஸு, இதை இப்படி பின்னாடி கொண்டு போங்க. கொண்டுட்டு போய் இதோட வச்சு க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணி இதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உறுத்தலான ப்ளவுஸு, குத்துற மாதிரியான ப்ளவுஸுக்கு நீங்கள் இப்படி பட்டி தைச்சிங்கன்னா தான் குத்தாமல் போட்டுக்கும் போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லா இருக்கும். அதுக்காக அதே மாதிரி ஒரு கால் இன்ச்சில் அது மேலேயே இந்த துணிகள் வந்து இது எல்லாத்தையும் இப்படி உள்ளே தள்ளி தள்ளி கொண்டு வரீங்க, சரிங்களா? இது எதுவுமே தையலில் சிக்கக்கூடாது. இந்த ஃப்ரண்ட் பீஸ் துணிகள் எல்லாம் நீங்கள் வெறும் பட்டி தையல் மட்டும்தான் போட்டு வரீங்க. இந்த ஃப்ரண்ட் பீஸ் துணிகள் எல்லாமே உள்ளுக்குள்ளே நிற்கணும். இப்படி இப்படி உள்ளே தள்ளி விட்டு இந்த விரலில் தையல் போட்டு வர்றேன் நான். இங்கே பாருங்கள், இதை நல்லா இப்படி உள்ளே தள்ளி விட்டு மேலே இது மட்டும்தான் தையல் போட்டு வர்றேன்.
இப்போ பாருங்கள், சுருக்கு பை தைச்ச மாதிரி இருக்குது. இப்போ இதையும் இன்னொரு வாட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் தைச்சிருக்கிற இந்த பகுதியை எடுத்துக்கோங்க, கையில் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த துணிகளை கொஞ்சம் இப்படி சுருட்டிக்கோங்க, இந்த விரலில் இப்படி சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு இந்த பகுதியை எடுத்து இதோட வந்து இப்படி க்ளோஸ் பண்ணுங்க. சரியா? இப்படி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த துணியை தைக்க தைக்க நீங்கள் உள்ளுக்குள்ளே இப்படி தள்ளி விட்டுட்டே வரணும். தையலில் சிக்கக்கூடாது அது உங்களுக்கு. அப்படியே ஒரு தையல் நான் அந்த துணியை தள்ளி தள்ளி போட்டுட்டு வர்றேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கிறேன், அடுத்தது இந்த துணியை உள்ளே தள்ளிக்கிறேன், அடுத்தது இந்த பட்டி துணியை மேலே வச்சு அப்படியே ஜாயின் பண்ணிட்டு வரேன். அதே மாதிரி தான் இந்த துணியை கொஞ்சம் உள்ளே தள்ளுறேன், அடுத்த தையல் போடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி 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 கொண்டு வந்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு அந்த உள்ளே அந்த துணி போய் சிக்காமையே நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுப்போம். இப்படி வெளி எப்படி வெளியில் எடுக்கிறதுனா இங்கே பாருங்கள், இப்படி இப்படி உருவுனீங்கன்னா இது வந்துடும். உருவி எடுத்தீங்கன்னா இது வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டி பிசிறு இல்லாமல் இருக்குது, மேலேயும் ஃபினிஷிங் கரெக்டாக இருக்குது. சரிங்களா? இது மேலே நம்ம ஒரு படிமான தையல் போடணும். அதை எப்படி போடணும் அப்படின்னா இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. பட்டியை கரெக்டாக நேராக எடுத்து வச்சுட்டு இப்படியே ஒரு இந்த படிமான தையல் போடும்போதுமே இந்த டாட் பிடிச்ச தையல் கொஞ்சம் மேலே நம்ம துணியில் டச் ஆகாமல் பிடிச்சிக்கோங்க. அடுத்ததாக இந்த பக்கமும் நம்ம அதே போல் ஸ்டிச் பண்ணிடலாம். எல்லாருமே நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸு இது இல்லாமல் பிசிறு இல்லாமல் ஸ்டிச் பண்ணி ப்ராப்பராக பழகிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், அக்கா நான் நல்லா இது மாதிரி தைச்சிட்டேன் அப்படின்ட்டு. இது மேலே நம்ம இன்னொரு படிமான தையல் போடுவோம். இந்த ஓரத்துலேயே வரணும். இப்போ அந்த உள்ளே இருக்கிற டாட் வந்து எந்த மாதிரி துணியில் சிக்காமல் வந்திருக்குது அப்படின்றதையும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த உள்பகுதியில் இருக்கிற டாட் பார்த்தீங்கன்னா இந்த துணியில் இங்கே வந்துட்டு இப்படி இதோடு சேர்த்து இந்த தையலில் மாட்டலை, மாட்டாமல் இப்படி இருக்குது. சரிங்களா? இப்போது இந்த பட்டி ப்ராப்பராக எப்படி வைக்கிறது, பிசிறு இல்லாமல் எப்படி தைக்கிறது அப்படின்ற வி விஷயம் வந்து உங்களுக்கு நல்ல தெல்ல தெளிவாக புரிஞ்சிருக்கும். எல்லாருக்குமே இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.